தமிழகத்திலே நாற்பது பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டாலின் என்பதையும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் ஆகியிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது ஆனால் செல்வம் அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகின்றேன் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி ஏன் ஏற்பட்டது என்பதை தமிழிசை சௌந்தரராஜன் சொல்லும் போது சமூக விரோதிகளையும் திருடர்களையும் கட்சியிலே சேர்த்து விட்டோ அதனால்தான் நம் கட்சி தோர்த்து விட்டது நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை சில வருடங்களுக்கு முன்பா ஒரு ஆங்கில பத்திரிகையிலேயே நாலு அஞ்சு காலம் ஒரு பெரிய தலைவர் என்று சொல்வதை விட பெரிய கில்லாடி அவரை பற்றியெல்லாம் வந்தது அந்த செக்கை ஏமாற்றினார்கள் இந்த செக்கை ஏமாற்றினார்கள் நம் பேர் சில பேருக்கு அது தெரியவில்லை நம்ம ஏரியாவிலேயே சில பேரை முதலமைச்சர் வரை நாம் கூட்டி சென்றோம் அதெல்லாம் பரவாயில்லை ஏற்படுகின்ற தவறுதான் ஆனால் என்ன தவறு என்று தெரிந்து அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு பாரதியா பற்றி சொல்கின்றதால் நம் கட்சியிலே ஒரு வேலை எனக்கு தெரியவில்லை இருக்கின்றார்களா இல்லையா தப்பி தவறி அவர்கள் இருந்தால் தூக்கி எறியப்பட வேண்டும் என்று போட்டு பிரிக்கப்பட வேண்டும் இன்றைக்கு ராகுல் காந்தி பிரியங்காவும் உயிரை கொடுத்து இந்த கட்சிக்கு உழைத்துக் நீங்கள் பேச்சிலே என் கணவனை இழந்து என்னுடைய அம்மாவினுடைய உடைய தாலி இன்னும் எத்தனை தாலிகளை நாங்கள் பறி கொடுக்க வேண்டும் என்று அம்மையார் கேட்டாரே அதில் எல்லாம் அர்த்தம் எந்த அயோக்கிய சக்திகள் இந்திரா காந்தியும் ராகுல் ராஜீவ் காந்தியும் அதே சக்திகள் சோனியாவையும் ராகுல் காந்தியையும் பிரியங்காவையும் வைத்திருக்கின்றன என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது மோடி ஒவ்வொரு நாளும் பிரதமராக தொடர்வது என்பது நம்முடைய மாபெரும் தலைவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அகது உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அந்த தியாகம் செய்த குடும்பத்துக்கு நாம் நன்றியுடனாக இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய கடமை மோடியை ஒழிக்க அந்த என்று உங்களுக்கு நீ ஐந்து மாதம் கூட தாக்கு பிடிக்க வார்த்தைக்கு திங்கக்கிழமை அடுத்த திங்கக்கிழமைக்குள் நாயுடுவும் நிதிஷும் என்ன செய்கின்றார்கள் என்பதை பார் அதற்கு இன்னொரு பத்து நாட்கள் கழித்து நம்ப மாட்டீர்கள் உண்மை அமித்ஷா என்ன செய்கின்றார் என்று பார் பெரிய வீரர் போல் காந்தியை தெரியாது என்று சொல்லிவிட்டு நாட்டிலே பெரிய கலவரங்கள் குக்குறுகள் எழுந்தவுடன் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சுரணை இல்லாமல் நேற்று நடத்திய கூட்டத்தில் மகாத்மா காந்தியை பின்னால் வைத்திருக்கின்றேன் எவ்வளவு பெரிய அயோக்கியம் இல்லை தமிழகத்திலே நாற்பது பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது தனித்து நின்றோ அன்றைக்கு சிவகங்கையிலும் கன்னியாகுமரியில் மட்டும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்கி தோற்றம் யாருக்கு ஆசை இல்லை வர வேண்டும் என்பது ஆசை இல்லாமலா இருக்கின்றது எப்போது நாம் வர வேண்டும் என்பது ஒரு மக்கள் விருந்தாலும் கூட நம்முடைய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் முக்கியம் அதற்கான பாதைகளை நான் எடுத்து போக வேண்டுமே ஒளிய நான் தான் நான் தான் தனியாக நிற்பேன் நான் தான் தனியாக அது இஷ்டம் நான் யாருக்கும் பகைகள உங்களுக்கு இருக்கின்ற அதே காங்கிரஸ் உணர்ச்சி எனக்கு உண்டு தமிழகத்திலே காங்கிரஸ் வைத்த அந்த இருந்து நான் பெரியார்கள் என்னை பொறுத்தவரை அமைக்க வேண்டும் அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொல்ல எனக்கும் அது உடன்பாடுதான் ஆனால் கொஞ்சம் தந்தவ வேண்டாமா முதலில் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இனத்தை பிடிப்பீர்கள் என்று யோசிய நாற்காலி காதே நீங்கள் உட்கார முடியும் உட்கார்வது என்பது நம்முடைய அருமை நண்பர்களுக்கு மிகவற்றாக தெரியும் கூட்டத்திற்கு அவன் வரவில்லையா இவர் வரவில்லையா ரொம்ப நல்லது நாம் போய் உட்கார்ந்து அப்புறமில்லை ஒன்றும் தவறு கிடையாது கொஞ்சம் நாட்டுக்காக உயிர் விட்ட இந்திரா காந்தியும் ராஜீவ்காந்தியும் உயிரை பயணம் வைத்து இந்த கட்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்களே சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி ஆகியோர் நிலத்தை நினைத்து பார்க்க வேண்டும் அவர்கள் தியாகம் செய்வார்கள் நாம் பதவி பெற வேண்டும் என்று நினைத்தால் எவ்வளவு பெரிய அயோக்கிய தளமான நிலத்தை நேரு இல்லாமெல்லாம் இப்படி வந்திருக்க முடியுமா நேரு இருந்த போது இந்த நாட்டினுடைய நிலைமை இப்படி ஆப்பிரிக்க கட்டத்தில் இருக்கின்ற விட நாம் மோசமாக இருந்தோம் அன்றைக்கு இந்த உலக அரங்கில் இந்த கட்சியை இந்த நாட்டை தூக்கி நிறுத்தியவன் யார் என்றால் நேரு தன்னுடைய சிந்தனை வளர்த்தார் தன்னுடைய பேச்சு திறமையார் தன்னிடம் ஆங்கில புலமையா தனி ஒருவனாக இருந்து அன்றைக்கு முப்பத்தாறு கோடி பேர்தான் இந்தியர்கள் இவர்களை தூக்கி நிறுத்தினான் நாமும் அஞ்சாமல் அமெரிக்காவுக்கும் டாட்டா ரஷ்யாவுக்கும் டாட்டா நாங்கள் நன்கிழமையாக இருப்போம் என்று நமக்கு தைரியம் வந்தது எப்படி என்றால் அந்த மகவான் நேருவாள் என்பதை மறந்துவிட அந்த குடும்பம் இந்த நாட்டிற்கு என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதை வரிசையாக சிந்தித்து பார்க்க அவருமை தோழர்களே உங்கள் உள்ளத்தில் இருப்பதுதான் என் உள்ளத்திலும் இருக்கிறார் எதிரியை காலி செய்ய வேண்டும் அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்காக நாம் சில வார்த்தைகள் சொல்வது நம்மை குசிப்படுத்துவதாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கு நின்ற அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் முதலமைச்சர் ஸ்டாலின் என்பது வழங்க கொஞ்சம் வேண்டும் ஆசை இருக்க வேண்டியதால் இல்லை என்று சொல்லவில்லை அது பேராசையாக ஆயி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது மோடி ரொம்ப பயங்கரமானவன் என்பது தெரியும் அந்த தேர்தலில் ஒரு வார காலம் பைத்தியம் பிடித்தவன் போல் ஒவ்வொரு நாள் ஒன்று பேசிய மோடி செய்யாத ஒன்று தன்னுடைய சட்டையும் பேட்டையும் கிழித்துக் கொள்ளவில்லையே தவிர ஒரு பைத்தியக்காரன் மோடி இருக்கும் அதுவே அறிவு தோழர்களே இந்த நாட்டிலே தலைமை பொறுப்பில் ஆளுகின்ற பொறுப்பில் மோடி அவர் இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு மனித்துளையும் நமக்கு ஆபத்து இந்த நாட்டுக்கு ஆபத்து என்பதை விட நம்முடைய அருமை தலைவர்கள் மூன்று பேர் உயிருக்கு ஆபத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி விடைபெறுகிறேன் வணக்க